Y குரோமோசோம்கள் மெல்ல மெல்ல அழிந்து வருவதால் ஆண் இனமே அழியும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சமீபத்திய ஆய்வில் திடுக்கிடும் தகவல் தெரிய வந்துள்ளது. இது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
ஆண்கள் இன வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவது Y குரோமோசோம்கள். உடலில் உள்ள 23 ஜோடி குரோமோசோம்களில் 23வது ஜோடி XX என இருந்தால் பெண் என்றும், XY என இருந்தால் அது ஆண் என்றும் பாலினம் நிர்ணயிக்கப்படுகிறது. இச்சூழலில் ஆண் இனத்தின் உருவாக்கத்திற்கான Y chromosome மெல்ல மெல்ல அழிந்து வருவதாக சமீபத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே ஆய்விற்கு உட்படுத்தப்பட்ட மோல்வோல் எலி வகை மற்றும் ஜப்பானைச் சேர்ந்த முள்ளெலிகளின் உடலில் இந்த Y குரோமோசோம்கள் முற்றிலுமாக அழிந்து விட்டதாகவும், விரைவில் மனிதர்களுக்கும் இதே நிலைதான் எனவும் நேஷனல் அகாடமி ஆஃப் சயின்ஸ் ஜேர்னலில் வெளியிடப்பட்ட ஆய்வு முடிவுகளில் தெரியவந்துள்ளது. 166 மில்லியன் ஆண்டுகளில் Y குரோமோசோமில் இருந்து இதுவரை 900 மரபணுக்கள் அழிந்து விட்டதாக சயின்ஸ் அலர்ட் அறிக்கை தெரிவிக்கிறது. அடுத்த 11 மில்லியன் ஆண்டுகளில் மீதமுள்ள மரபணுக்களும் அழிந்துவிடும் என்று விஞ்ஞானிகள் நம்புகின்றனர். Y குரோமோசோம்கள் அழிந்து வருவதால் எதிர்காலத்தில் ஆண் குழந்தைகள் பிறக்காமல் போகும் நிலை ஏற்பட்டுவிடும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. திருமணத்திற்கு பெண் கிடைக்கவில்லை என 90s kids அல்லாடி வரும் சூழலில் இன்னும் சில வருடங்களில் பொண்ணு இருக்கு ஆனா பையன் கிடைக்கல என்ற சூழல் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
அன்பிற்கினிய பெரியோர்களே, கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு பல்வேறு செய்திகளை சொல்லி சென்றிருக்கிறார்கள். அந்த செய்திகளிலே ஒரு காலம் வரும். அந்த காலம் வருகிற போது உலக மக்களுக்கு இடையே கல்வி அறிவு என்பது மங்கி போய்விடும். அதே நேரத்தில் அறியாமை என்பது வெளிப்படையாக இருக்கும். விபச்சாரம் என்பதை வெளிப்படையாக செய்ய ஆரம்பிப்பார்கள். 50 பெண்களுக்கு ஒரே ஒரு ஆண் என்ற நிலை ஏற்படும். காரணம், பெண்கள் அதிகரித்து ஆண்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக குறைந்து கொண்டே செல்லும். இது எதற்காக என்றால், அது மறுமை நாளுக்கான ஒரு அடையாளம். அந்த மறுமை நாளுக்கான அடையாளங்கள் பல்வேறு அடையாளங்களிலே இதுவும் ஒரு அடையாளம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என சஹீஹுல் புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. 81வது ஹதீஸாக செய்தியாக இது வெளிப்பட்டிருக்கிறது.
ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். ஒரு சாதாரண மனிதனால் இப்படிப்பட்ட வார்த்தையை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக எந்த விஞ்ஞான அறிவும் இல்லாத நிலையில் சொல்ல முடியுமா? இன்றைக்கு அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து செய்தி வாசிப்பாளர் செய்தியாக இன்றைக்கு வாசித்துக் கொண்டிருக்கிறார். எனவே அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ஒருவன் தான் இறைவன், அல்லாஹ்வினுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை நாம் உறுதியாக மொழிந்து அதன் அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த செய்தியை முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.